சார், அதான் பக்கத்திலே இருக்காரே, அவர் மேல கேஸ் போடுங்க.
பாதிக்கப்பட்டவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், அப்புறம் கேஸ் போடலாம்.
ஓ அப்படியா? அப்போ இப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்கள கூட்டிட்டு வந்து உங்க டிபார்ட்மெண்ட் ஆளு மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்றேன். நீங்க அவர் மேல கேஸ் போட்டதுக்கு அப்புறம் காவியா மேல கேஸ் போடுங்க.
எங்களுக்கு நீங்க ஒன்றும் கிளாஸ் எடுக்க வேண்டாம். கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு வர முடியுமான்னு பாருங்க.
ஜீவா, இதை நாம இப்படியே விடக்கூடாது. இப்பவே போய் அந்த விக்டிமை பார்த்து இவங்களுக்கு அகேன்ஸ்டா கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு வருவோம். அந்த கம்ப்ளைண்ட் மேல இவங்க ஆக்ஷன் எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் ஃபர்தரா என்ன பண்ணலாம்னு டிசைட் பண்ணுவோம். வாங்க
போங்க. எவன் போலீஸ்காரனை எதிர்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறான்னு நானும் பாக்குறேன். போங்க.
வாங்க ஜீவா.
என்ன சார் இவ்வளவு திமிரா பேசிட்டு போறாங்க?
அவர் தான் யார் சொன்னாலும் கேட்க.
அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா சப் இன்ஸ்பெக்டர் மேல கேஸ் ஃபைல் பண்றேன்னு ஏசிபி சொல்றாரு மாமா. அதனால நானும் ஜீவாவும் போய் அவங்கள பார்த்து பேசி கூட்டிட்டு வரோம்.
ஆனா எப்படிமா?
அப்பா, எப்படியாவது கூட்டிட்டு வரோம்ப்பா. நீங்க கவலைப்படாம இருங்க.
ம்
சரி சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
பத்திரமா போயிட்டு வாங்க.
ம், பார்த்துக்குறோம்ப்பா.
சரி வாங்க ஜீவா, போலாம். வரேன் மாமா.
பத்திரமா போயிட்டு வாங்க.
பார்த்து போயிட்டு வாங்க.
ஜீவா, போலீஸ்க்கு அகைன்ஸ்டா தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்கல்ல?
நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க.
ஆ சிஸ்டர், ஒரு லேடிக்கு ஆக்சிடென்ட் அட்மிட் பண்ணியிருக்காங்க, ஒரு பிரெக்னென்ட் லேடி.
ம், சொல்லுங்க சார். ஒரு நிமிஷம் சார், நான் போய் சொல்கிறேன்.
ஆ ப்ளீஸ்.
என்னங்க டாக்டர் என்னங்க சொன்னாரு?
பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை கமலா. ஒரு 2 நாளைக்கு எந்திரிச்சு நடக்கக்கூடாதான். அப்படி எந்திரிச்சு நடந்தா வயிற்றுக்குள்ள இருக்க கருவுக்கு பிரச்சனை ஆயிடுமா. அதனால பெட்ல இருந்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சார், உங்களை பார்க்க ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்திருக்காங்க.
எங்களை பார்க்கவா?
ஆமாம் சார்.
யாருன்னு ஏதாவது சொன்னாங்களா?
தெரியல சார்.
சரி, வர சொல்லுங்க.
ம்
யாரா இருக்கும்?
சார், உள்ள வாங்க.
ஆ போலாங்களா?
ம் சார், இவங்க தான் சார்.
இவங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு சார்?
இப்போ பரவாயில்ல சார். நீங்க?
நீங்களும் உங்கள் மனைவியும் பைக்கில் போகும்போது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் லத்தை விட்டு எரிஞ்சதில் கீழே விழுந்துட்டாங்களே?
ஆமா சார், அவனால தான் என் ஒய்ஃபுக்கு இப்படி ஆச்சு. அவனை நான் சும்மா விட மாட்டேன் சார்.
ஆ அது
என் தங்கச்சிக்கும் இதே கோவம் தான் சார். உங்களுக்கு நடந்ததை பார்த்து பொறுக்க முடியாம என் தங்கச்சி அந்த போலீஸ் ஆபீசரை அடிச்சிட்டா. இப்போ போலீஸை அடிச்ச காரணத்துக்காக என் தங்கச்சியை அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க சார்.
என்னங்க சொல்றீங்க? அந்த ஆளு செஞ்சது தாங்க தப்பு. உங்க தங்கச்சி அந்த ஆள் அடிச்சதுல எந்த தப்பும் இல்ல. அவங்க செஞ்சது 100க்கு 100 சரிதான். நாங்க உங்க தங்கச்சிக்கு ஆதரவா நிக்கிறோம். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. நாங்க என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க.
ஆ நீங்கள் ஒன்று பண்ணுவீங்களா? உங்கள் மனைவி மேலே லத்தி வீசின அந்த ஆஃபீஸர் மேலே ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, அது போதும்.
ஆமா, அப்படி கொடுத்தாதான் அதை வச்சு நம்ம அந்த சப் இன்ஸ்பெக்டர் மேல கேஸ் ஃபைல் பண்ண முடியும். அவரு பண்ணது தப்புன்னு ப்ரூவ் பண்ணாதான் என் தங்கச்சி மேல கேஸ் போடாம தடுக்க முடியும். சோ ப்ளீஸ், அவருக்கு அகேன்ஸ்டா ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா போதும்.
கம்ப்ளைண்ட் தானம்மா, கண்டிப்பா கொடுக்குறோம். அந்த மாதிரி ஆளுங்களை சும்மாவே விட்டுறாதீங்க. சரியான தண்டனை வாங்கி கொடுங்க. அப்பதான் என் மனசு ஆறும்.
இந்தம்மா, கையெழுத்து போடு.
புடிங்க.
பார்த்து.
சார், இப்போ என் ஒய்ஃப் இருக்க கண்டிஷனுக்கு அவளை தனியா விட்டு உங்க கூட வர முடியல சார். இல்லைன்னா நானே ஸ்டேஷனுக்கு வந்து உங்களுக்கு சாட்சியா நிப்பேன் சார். நடந்த எல்லாத்தையும் இந்த கம்ப்ளைண்ட்ல நான் எழுதியிருக்கேன். இதை வச்சு அந்த ஆளுக்கு எதிராக நீங்க கேஸை ஃபைல் பண்ணுங்க சார்.
ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப thanks sir. இது போதும். இதை வச்சு நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. சரிங்க, அப்ப நாங்க கிளம்புறோம். நீங்க உடம்ப பாத்துக்கோங்க.
உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா தயங்காம எங்க கிட்ட கேளுங்க.
சரிங்க சார், கண்டிப்பா
போயிட்டு வரோம், பாத்துக்கங்க.
என்னங்க ஜீவா, இதை வச்சுக்கோங்க. வரோம்.
கடவுளே, அவனுக்கு எப்படியாவது தண்டனை கிடைக்கணும்.
ஏய், என்னடாச்சு? அந்த பொண்ணை பாத்தாங்களாமா? பேசுனாங்களாமா?
போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏன்னா யாராவது ஆள் அனுப்பியாவது என்னன்னு கேட்க வேண்டியது.
சார், அந்த பொண்ணு மட்டும் இங்க இருக்கட்டும், நீங்களா வெளியில போங்க சார்.
அது எப்படிங்க? எங்க வீட்டு பொண்ணை போலீஸ் ஸ்டேஷன்ல தனியா விட்டுட்டு நாங்க எப்படி வீட்டுக்கு போக முடியும்? அப்படியெல்லாம் எங்கேயும் போக மாட்டோம், நாங்க இங்கதான் இருப்போம்.
இது என்ன உன் வீடுன்னு நினைச்சியா? அந்த பொண்ணை நாங்க பாத்துக்கிறோம், முதல்ல வெளியே கிளம்பி போங்க.
இங்க பாருங்க, மரியாதையா பேசுங்க.
மரியாதையா? ஏய், இப்ப வெளிய போலனா தர தரன்னு இழுத்துட்டு போய் வெளில விட்டுருவேன்.
என்னப்பா அது?
என்ன வெளியே இழுத்துட்டு போயிடுவீங்களா நீங்க? மேல கை வைங்க பாப்போம். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்கீங்க. போலீஸ்ங்கிறது மக்களை பாதுகாக்கிற வேலை. காவல்துறை உங்கள் நண்பன், காவல்துறை உங்கள் நண்பன்னு வாய்க்கு வாய் பேசுறீங்கல்ல. ஆனா இப்படிதான் எங்களை மரியாதை இல்லாம நடத்துவீங்களா? ஆ? உங்க டிபார்ட்மெண்ட்ல இதைத்தான் கத்து கொடுத்துருக்காங்களா?
இந்த பாருமா, சொல்றத கேட்டீனா மரியாதை, இல்லன்னு வச்சுக்கோ அசிங்கப்பட்டு போவீங்க ரெண்டு பேரும்.
என்ன பண்ணிருவீங்க? ஆ? இதையெல்லாம் வேற யார்கிட்டயாவது வச்சுக்கோங்க, என்கிட்ட வேண்டாம்.
நான் இங்கதான் இருப்பேன், என்னால வெளியில போக முடியாது. உங்களால முடிஞ்சதை நீங்க பாத்துக்கோங்க.
ஏமா, அந்த பொண்ணு தான் விவரம் தெரியாம பேசிட்டு இருக்குன்னா நீ ஏமா சண்டை போடுற? சொன்னா புரிஞ்சுக்கம்மா, வெளியில போம்மா.
முடியாது சார். ஒரு பொண்ணை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்தா கூட வீட்ல இருக்கிறவங்க ஒருத்தர் வரலான்னு ரூல்ஸே இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சார் என்ன வெளியில போக சொல்லுவீங்க?
இது யாரு உனக்கு? உன் பொண்ணா?
இல்ல சார், என் மருமக. இவ என் வயித்துல பொறக்கலனாலும் நான் இவள என் பொண்ணு மாதிரி தான் பாக்குறேன். நீ ஒன்னும் பயப்படாத காவியா, அத்தை நான் இருக்கேன்.
ஏமா, பொதுவா இத மாதிரி மருமக பிரச்சனை பண்ணானா மாமியார் சண்டை தானே போடுவாங்க. நீ என்னம்மா அந்த பொண்ணை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க?
தப்பு பண்ணாதான் கண்டிக்க முடியும். என் மருமக எந்த தப்புமே பண்ணல. நான் என்ன நினைச்சனோ அதுதான் இவ செஞ்சிருக்கா. அதை நினைச்சு நான் சந்தோஷம்தான் பட முடியும்.
இங்க பாருமா, உனக்கு 5 நிமிஷம் டைம். அதுக்குள்ள நீ வெளிய போலனா உன் மேலயும் கேஸ் போட்டு உன்னையும் ரிமாண்ட் பண்ணிடுவேன்.
என்ன இவங்க எப்படி பேசுறாங்க?
என்னங்க நீங்க சொன்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க, கேட்கவே மாட்டீங்களே. என்னமோ போங்க.
அத்தை, நீங்களும் மாமா கூட போயிருங்க அத்தை. தேவையில்லாம எனக்காக நீங்க எதுக்கு கஷ்டப்படுறீங்க?
இங்க இருந்தா என்ன கேஸ் தானே போடுவாங்க. அதுக்கு பயந்துகிட்டு உன்னை என்னால இங்க விட்டுட்டு போக முடியாது காவியா. நீ எங்களை நம்பிதான் எங்க வீட்டுக்கு வந்திருக்க. உயிரே போனாலும் உன்னை பத்திரமா பாத்துக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. நீ எதுக்கும் கவலைப்படாம இரு. நான் உனக்கு துணையா உன் கூடவே தான் இருப்பேன்.
ஜீவா, என்னடாச்சு? அந்த பொண்ணை பாத்தீங்களா? பேசுனீங்களா?
பேசணும்ப்பா. அவங்களால நேர்ல வர முடியலன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அடிச்ச ஆபீசருக்கு எதிராக ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கப்பா.
டேய் குட், ரொம்ப நல்ல விஷயம். முதல்ல அந்த லெட்டர் கொண்டு போய் அந்த ஏசிபி கிட்ட காட்டி என்ன சொல்றாருன்னு கேளுங்க. போங்க.
சரிங்கப்பா. பார்த்தி
வா.
சார், இந்த கேஸ் முதல்ல முடியும்.
ஆமா சார், இந்த கேஸ் கொஞ்சம் பிரச்சனையா தான் இருக்கு.
Excuse me sir.
என்னம்மா போன வேகத்துல திருப்பி வந்திருக்க? நீ சொன்ன பாதிக்கப்பட்டவங்க போலீஸுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன்னு கையை விரிச்சிட்டாங்களா?
அதை நினைச்சு நீங்க சந்தோஷப்பட்டீங்கன்னா I'm really sorry sir. ஏன்னா டியூட்டில இருந்த சப் இன்ஸ்பெக்டரால பாதிக்கப்பட்ட விக்டிம் அங்க என்ன நடந்துச்சு, இதுக்கு காரணம் யாருங்கிறத ரொம்ப தெளிவா விலாவரியா கம்ப்ளைண்ட் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஜீவா, அந்த லெட்டர் கொடுங்க. முடிஞ்சா பாதிக்கப்பட்டவங்க கிட்ட இருந்து கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு வந்து கொடுங்க. நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொன்னீங்கல்ல சார். கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு சார். அக்யூஸ்டும் உங்க பக்கத்துல தான் நிக்கிறாரு. ஆக்ஷன் எடுங்க சார்.
இல்லம்மா, இந்த கம்ப்ளைண்ட்டை ஏத்துக்க முடியாது.
ஏன் சார், ஏன் கம்ப்ளைண்ட் ஏத்துக்க முடியாது?
இது அவங்க தான் எழுதியிருக்காங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? உங்க தங்கச்சியை காப்பாற்றணுங்கிறதுக்காக நீங்களே போலியா ஒரு கம்ப்ளைண்ட்டை எழுதி கொண்டு வந்து கொடுத்துட்டா அதை பார்த்து நாங்க ஆக்ஷன் எடுக்கணுமா?
சார், அதை நல்லா பாருங்க. அவங்களே அவங்க கைப்பட எழுதி கையெழுத்து போட்டிருக்காங்க.
நீங்க போலியா கம்ப்ளைண்ட்டே எழுதிருக்கீங்க, கையெழுத்து போட்டிருக்க மாட்டீங்களா என்ன?
ஜீவா,
என்ன மேடம் லாயர்னு சொல்றீங்க, இது கூட தெரியாதா? பாதிக்கப்பட்ட விக்டிமே நேரடியாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இல்லைன்னா ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ் ஆஃபீஸர் யாராவது விக்டிமை நேரில் பார்த்து கம்ப்ளைண்ட்டை வாங்கணும். முதல்ல போய் அதெல்லாம் தெரிஞ்சுட்டு வாங்க.
சார், அப்ப இப்பவே ஒரு போலீஸ் எங்க கூட அனுப்புங்க சார்.
நீங்க சொன்ன உடனெல்லாம் அனுப்ப முடியாதுமா. எங்களுக்கு என்ன வேலை இல்லைன்னு நினைச்சீங்களா? போயிட்டு காலையில் வாங்க.
சார்,
சார் என்ன சார் இது? சார் எது?
சார் எதுக்கு கம்ப்ளைண்ட் கிழிக்கிறீங்க?
சார், நீங்க பண்றது ரொம்ப பெரிய தப்பு சார்.
உங்க தங்கச்சி பண்ண தப்பை விட நாங்க பண்றது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. கிளம்புங்க.
மா கிளம்புங்கம்மா.
சார் ரொம்ப thanks sir. நான் கூட அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே என் மேலே தான் ஆக்ஷன் எடுத்துருவீங்களோன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன்.
போலீஸ்காரன் அடிப்பா, போலீஸ் பார்த்துட்டு இருக்கணுமா? எங்க வேணாலும் போகட்டும், நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாத. எவ்வளவோ பார்த்துட்டோம்யா.
ஒரு நிமிஷம், நான் திரும்ப கூப்பிடுறேன். என்னப்பா என்னாச்சு? ஏன்பா 3 பேருமே டென்ஷனா இருக்கீங்க? என்னதான் நடந்துச்சு?
இல்லப்பா, ஜீவாவும் பிரியாவும் வாங்கிட்டு வந்த கம்ப்ளைண்ட்டை ஏசி கிழிச்சு போட்டாரு.
இல்லம்மா, இந்த கம்ப்ளைண்ட்டை ஏத்துக்க முடியாது.
காவ்யா, நீ ஒன்னும் கவலைப்படாத. இதை நான் சும்மா விட போறதே இல்ல. பாதிக்கப்பட்ட விக்டிம் நமக்கு சப்போர்ட்டா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறதுனால உடனடியா அவங்களால வர முடியாது. அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி நேர்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா எஸ்ஐக்கு எதிரா நம்ம கேஸை ஃபைல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நான் மீடியால இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சொல்லி காலையில அவங்க எல்லாரையும் நேர்ல வர சொல்லியிருக்கேன். இவங்கள ரெண்டுல ஒண்ணு பாத்துடலாம்.
சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு? இன்னும் நீங்க எல்லாம் வெளியே போலையா? வெளியே போங்க சார்.
எல்லாரும் போங்க வெளியே. கான்ஸ்டபிள்
மேடம்.
இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இவங்களை வெளியே அனுப்புங்க.
சரிங்க மேடம். சார் போங்க சார், என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க சார்.
அத்தை, நீங்களும் போங்க அத்தை. உங்களை ஏதாவது சொல்லிட போறாங்க.
என்ன சொன்னாலும் பரவாயில்ல காவியா, நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். உட்காரு.
ஏன் காவியா, நான் ஒன்று சொன்னா நீ தப்பாக எடுத்துக்க மாட்டியே?
என்ன?
நீ ஐஏஎஸ் ஆகிறதுக்கு பதிலாக பேசாமல் ஐபிஎஸ் ஆகிட.
ஐபிஎஸ் ஆயிட்டா 4 பேரை என்கவுண்டர் பண்ணுவேன், பரவாயில்லையா?
இல்லை வேணாம் வேணாம், பேசாமல் நீ ஐஏஎஸ் ஆகிடு.